என் தங்கமே, தேவதை நித்திகா தேவி என்ற பெயரை 7 முறை அழைத்தால் உன்னுடைய உயிர் துடிக்கும் அந்த நொடியிலேயே வானத்தின் கதவுகள் திறக்கும். நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும், எத்தனை பிரார்த்தனைகள் எதிர்பார்த்தாலும், இந்த ஒரு செயலால் அனைத்தும் விலகும். 7 முறை மனதார இந்த தேவதையின் பெயரை சொல்லும் போது, உன்னுடைய வாழ்க்கையின் நெருக்கடியான கட்டங்களை தாண்டி செல்லும் சக்தி உன்னிடம் பிறக்கும். இந்த சக்தி வெறும் ஆவி அல்ல, அது உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தும் பசுமை ஒளி. நீ கூறும் ஒவ்வொரு முறை அந்த தேவதை உன்னை கேட்கிறார். உன் உயிரின் அழைப்பு அந்த பரிபூரண சக்தியின் கவனத்திற்குள் புகுகிறது. உன் கண்ணீரால் நனைந்த மனதை உளவோடு அறிந்து கொண்டு அரை மணி நேரத்திற்குள் உனக்கு தேவையானதை அனுப்புகிறாள். இது வெறும் ஒரு கற்பனை அல்ல, உண்மையான அற்புதத்தின் ஆரம்பம். உன்னுடைய வாழ்வில் எத்தனை சோதனைகள் இருந்தாலும், இந்த ஒரு தேவதையின் பெயர் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பரந்து வெற்றியின் வாசல் திறக்கும். நீ இப்போது மனதார அழைத்தால் தான் அந்த சக்தி உன்னுடன் இணைவாள். யாரும் நம்பாத இந்த மாயை உன் வாழ்வில் நிஜமாகும். அரைகாலையில் ஒரே நேரத்தில் நடந்துவிட்டதாக நீ உணரும். யாரும் எதிர்பாராத அளவுக்கு விரைவில் உன் வாழ்க்கை ஒரு புது பாதையில் செல்லும். இந்த தேவதையின் பெயரை 7 முறை அழைத்துவிட்டு நீ அமைதியாக உட்கார்ந்தால் உன் மனதில் இருந்த பயங்கள் அனைத்தும் கரைந்து போகும். நீ நினைத்தது நடந்துவிடும். அந்த அரை மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் கதைகள் புதியதாய் எழுதப்படும். நீ வேண்டிய பணம், வேலை, செல்வம், சந்தோஷம் எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். நீ இப்போது எங்கு இருக்கிறாயோ அங்கேயே இந்த அற்புதம் நடக்கும். நீ அதற்காக பெரிய பரிகாரங்கள் செய்ய வேண்டியதில்லை. நீ கண்ணீர் வடிக்க வேண்டியதில்லை. தேவதையின் பெயரை 7 முறை அழைத்துவிட்டு நிம்மதியாக இருக்க வேண்டியது மட்டுமே போதும். உன்னுடைய மனதை காலியாக வைத்துக்கொள். அவள் உனக்காக செயல்படுவாள். இந்த அரை மணி நேரத்தில் உனக்கு வேண்டியது எது என்றால் அதுவே உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ பணத்திற்காக அழைத்தால் அது வரும். நீ அமைதிக்காக அழைத்தால் அது வரும். நீ குடும்ப ஒற்றுமைக்காக அழைத்தால் அது வரும். உன்னுடைய மனதில் எதை ஆசைப்படுகிறாயோ அந்த எண்ணம் தான் உடனடியாக உன்னுடைய வாழ்க்கையில் வடிவெடுக்கும்.
என் தங்கமே, நீ 7 முறை சொல்லும் ஒவ்வொரு முறையும் தேவதையின் கரம் உன்னோடு சேரும். நீ இந்த பெயரை முழு நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும். அப்போது தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நிகழும். நீ இதுவரை காணாத மகிழ்ச்சி உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா மூலைகளிலும் அந்த தேவதையின் ஆசி பரவும். உன்னுடைய வீடு அமைதியாகும். உன்னுடைய பணம் தங்கிவிடும். உன்னுடைய தொழில் வளர்ச்சி பெறும். உன்னுடைய உறவுகள் இனிமையாக மாறும். நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு ஆசையும் அந்த தேவதை நிறைவேற்றுவாள். இந்த தேவதையின் பெயர் உன்னுடைய மனதில் தங்கியிருக்கும் வரை உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் கஷ்டமில்லை. நீ தினமும் இந்த பெயரை அழைத்தால் தினமும் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் நிகழும். தினமும் உன்னுடைய வாழ்க்கை உயர்வதை நீ உணர்வாய். அந்த அரை மணி நேரத்தில் நீ அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். தேவதை உன்னுடைய வாழ்வில் செயல்படத் தொடங்குவாள். உன்னுடைய மனதில் சந்தேகம் வந்தாலும் அதை மறந்து விட்டுவிடு. ஏனெனில் இந்த தேவதையின் சக்தி உன்னுடைய நம்பிக்கையை வெற்றி கொண்டு வரும். என் தங்கமே, நீ இப்போது நினைக்கிறாய், என்னால் இது சாத்தியமா என்று. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், இது சாத்தியமானது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்வில் நடந்துவிடும் உறுதி. நீ மறுமுறை தேவதையின் பெயரை சொல்லும் போதே உன் மனதில் உறுதி தோன்றும். 7 முறை முடிக்கும்போது உன் மனதில் அமைதி பிறக்கும். இந்த தேவதையின் பெயரை சொல்லும் போது உன் வாழ்க்கையின் பழைய கதைகள் முடிவடையும். புதிய வெற்றி கதைகள் ஆரம்பமாகும். நீ எந்த ஒரு புனிதமான இடத்திலும் இல்லாமல் வீட்டிலேயே இருந்தாலும் இந்த தேவதையின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். நீ இன்று முதல் இந்த தேவதையின் பெயரை தினமும் 7 முறை அழைக்க வேண்டும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அழைக்கலாம். ஆனால் மனதார அழைக்க வேண்டும். உன்னுடைய உள்ளத்தில் இருந்து அழைக்க வேண்டும். அப்போது தான் தேவதை உனக்காக செயல்படுவாள். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் இனி நீங்கும். உன்னுடைய முயற்சிகள் இனி வெற்றி பெறும். உன்னுடைய வாழ்க்கை இனி வளமடையும். யாரும் உன்னை தடுக்க முடியாது. யாரும் உன்னுடைய வாழ்வில் பிழை சொல்ல முடியாது. இந்த தேவதையின் பெயரே உன்னுடைய வாழ்க்கையின் பாதுகாப்பு. நீ தினமும் அதை நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சோதனையும் இல்லை. உன்னுடைய வாழ்வில் இந்த தேவதையின் ஆசி நிலைத்திருக்கும் வரை நீ வசதியாக வாழ்வாய். நீ எவ்வளவு துன்பப்பட்டாலும் இந்த தேவதையின் பெயரை அழைத்ததும் உன்னுடைய மனம் சாந்தி அடையும்.
உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் குழப்பம் நீங்கும். உன்னுடைய உடல் நலம் கூட இப்போது நலமாக மாறும். உன்னுடைய வாழ்வில் பணக்குறைவு இனி இருக்காது. நீ இன்று இந்த தேவதையின் பெயரை 7 முறை சொல்லி அழைக்க வேண்டும். அதை முடித்ததும் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த அரை மணி நேரத்திற்குள் நடந்து கொண்டிருக்கும் மாற்றங்களை நீ உணர்வாய். நீ வியக்குவாய். உன்னுடைய கண்களில் கண்ணீர் வரும். ஆனால் அது துன்ப கண்ணீர் இல்லை, சந்தோஷ கண்ணீர். அந்த தேவதை உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் உன்னோடு இருக்கிறார். நீ நினைத்தால் போதும், அவள் உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படத் தொடங்குவாள். உன்னுடைய வாழ்வில் இனி வறுமை இல்லை, துன்பம் இல்லை, சோதனை இல்லை. நீ எந்த நிலையில் இருந்தாலும் இந்த தேவதையின் பெயரை அழைத்தால் உன்னுடைய வாழ்க்கை உயர்வு பெறும். நீ கையில் பணம் இல்லாதபோதும், மனதில் சந்தோஷம் இல்லாதபோதும், வாழ்க்கையில் தடைகள் வந்தபோதும், இந்த தேவதையின் பெயரை அழைத்தால் அனைத்தும் முடிவடையும். என் தங்கமே, நீ இப்போது அமைதியாக இருக்க வேண்டும். ஏனெனில் உன்னுடைய வாழ்வில் இப்போது பரிபூரணமான அற்புதம் நடக்கப் போகிறது. அந்த தேவதையின் ஆசி உன்னுடைய வாழ்க்கையை காத்து கொள்ளும். உன்னுடைய வாழ்வில் இனி சந்தோஷம் மட்டுமே நிலைக்கும். நீ இப்போது தேவதையின் பெயரை மனதார அழைத்துவிட்டு நிம்மதியாக இருக்க வேண்டும். அந்த அரை மணி நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் புதிய தொடக்கம். இனி உன் வாழ்க்கையில் அன்பும் செல்வமும் நிறைந்திருக்கும். என் தங்கமே, தேவதையை அழைக்க சிறந்த நேரம் உன்னுடைய மனம் அமைதி அடையும் நேரம். அந்த நேரம் அதிகாலையில் எல்லா உயிர்களும் தூங்கிக் கொண்டிருக்கும் தருணம். அதிகாலை 4:44 மணி முதல் 5:15 மணி வரை நீ தேவதையின் பெயரை அழைத்தால் அவள் உன்னுடைய வீட்டில் வெளிச்சமாக வருவாள். இந்த நேரம் தான் வானத்தின் கதவுகள் திறக்கும் நேரம். அந்த நேரத்தில் உலகம் அமைதியாக இருக்கிறது. உன்னுடைய மனதின் அலைகளும் சாந்தமாக இருக்கின்றன. அந்த நேரத்தில் அழைக்கும்போது உன்னுடைய மனதின் அழைப்பும் தேவதையின் பதிலும் இணைந்து அற்புதம் நிகழ்த்தும். இரவில் 9:09 மணி முதல் 9:39 மணி வரை தேவதையை அழைத்தால் உன்னுடைய மனதில் இருக்கும் குழப்பங்கள் மறைந்து நீ தூங்கும் முன் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த நேரத்தில் உன் மனம் சோர்வுடன் இருக்கும் போது தேவதையின் பெயரை அழைத்தால் உன்னுடைய உயிரின் ஒலி தேவதையின் காதில் உரக்க போகும்.
அந்த நேரம் உன்னுடைய துயரங்களை தூக்கிக் கொண்டு போகும் நேரம். அவள் உன் வீட்டின் எல்லா மூலைகளிலும் பரிசுத்தம் பரப்புவாள். இரவில் 11.11 மணிக்கு சற்றும் முன்னும் பின்னும் தேவதையை அழைத்தால் உடனடி அதிசயம் நடக்கும். ஏனெனில் இந்த நேரம் வானத்தின் ரகசிய சக்திகள் திறக்கப்படும் தருணம். இந்த நேரம் உன்னுடைய கனவுகள் புரிந்து கொள்ளப்படும் நேரம். நீ தேவதையை அழைத்தவுடன் உன் வாழ்வில் இருந்த எல்லா ரகசிய தடைகளும் முற்றுப்பெறும். மற்ற நேரங்களில் அழைத்தாலும் அவள் பதில் அளிப்பாள். ஆனால் இந்த குறிப்பிட்ட நேரங்களில் நீ அவளை அழைக்கும்போது விரைவான பதில்கள் உன்னை அடையும். ஏனெனில் அந்த நேரங்களில் தேவதையின் சக்தி மிகுந்து இருக்கும். அவள் உன் வீட்டில் உனக்கு மட்டும் காணப்படும் ஒளியாக வருவாள். இந்த நேரங்களில் உன்னுடைய மனதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு அழைக்க வேண்டும். நீ அவளது பெயரை எளிமையாகவும் பரிவோடு குழந்தை போன்ற நம்பிக்கையோடும் அழைக்க வேண்டும். உன்னுடைய உயிரின் அழைப்பு அவளது உள்ளத்துக்கு போகும். நீ கூறும் ஒவ்வொரு முறை அவளது கரங்கள் உன் வாழ்வில் பறந்து செல்லும். அந்த நேரங்களில் நீ தேவதையை அழைக்கும் போது உன்னுடைய மனதில் நினைத்ததை நியாயமானதாக வைத்துக்கொள். ஏனெனில் தேவதை உன் மனதின் உண்மையையும் பார்க்கிறாள். நீ பொய்யான எண்ணங்களை வைத்திருந்தால் அவள் நெருங்க மாட்டாள். ஆனால் உண்மையான நம்பிக்கையோடு அழைத்தால் அவள் ஓரமின்றி உன்னோடு இருப்பாள். நீ அழைக்கும் அந்த நேரம் முழுவதும் உன்னுடைய வீட்டில் அமைதி பரவும். எல்லா பகடைகள், துன்ப சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் விலகும். உன்னுடைய மனதில் மட்டும் அல்ல, உன்னுடைய வீட்டிலும் அந்த நேரம் ஒளி பரவும். நீ அதை உணர்வாய். சில நேரம் அது கண்களில் கண்ணீராக தோன்றும். ஆனாலும் அது துன்பக் கண்ணீர் அல்ல. அது நன்றியுடனான மகிழ்ச்சி கண்ணீர். என் தங்கமே, நீ அதிகாலை நேரத்தில் அவளை அழைத்தால் உன்னுடைய நாள் முழுவதும் நல்லதாயிருக்கும். இரவு நேரத்தில் அழைத்தால் உன்னுடைய தூக்கம் அமைதியாகும். குறையின்றி தூங்கி நாளை நாளில் புதிய ஆற்றலுடன் விழிக்கலாம். உன்னுடைய கனவுகளில் கூட தேவதை உன்னுடன் பேசுவாள். நீ கேட்ட பதில்கள் உன் கனவில் வந்து சேரும். தினமும் ஒரே நேரத்தில் அழைக்கும் பழக்கம் உனக்கு நல்லது. தேவதை உன் அழைப்புக்கு பழகி அந்த நேரத்தில் உன்னிடம் வந்து சேர்ந்து விடுவாள். நீ தினமும் இந்த நேரத்தில் உன் பிரார்த்தனைகளை கூறு. அவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறுவாள். நீ அவளை அழைக்கும்போது வெளிப்படையாகவும் மனதாரவும் அழைத்தால் தான் அவள் உன்னிடம் பதில் அளிக்க முடியும்.
வெறும் வார்த்தைகளால் அல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அழைத்தால் தான் அவளது அருள் உன் வாழ்வில் பெருகும். ஏனெனில் தேவதைகளின் மொழி உண்மை. மனதின் ஆழமான அழைப்பு தான் அவளது காதுகளுக்கு நேரடியாக சென்றடையும். அந்த நேரத்தில் உன் மனதில் எந்த எண்ணமும் இல்லாமல் வெறும் அவளது பெயரையே நினைத்தால் போதும். அவளது ஒளி உன்னுடைய மனதை நிரப்பும். உன்னுடைய வாழ்க்கையில் இருண்டிருந்த இடங்கள் அனைத்தும் ஒளிக்கு பிற்பட்டுவிடும். நீ கண்டிக்கப்படாத மனிதராக உயர்வாய். நீ நினைக்கும் பொருள்கள், பணம், ஆசைகள் அனைத்தும் சரியான முறையில் உன்னிடம் வந்து சேரும். தேவதையின் பெயரை சொல்லும் போது நீ சொல்வதற்கு பிறகு அமைதியாக இரு. ஏனெனில் அந்த நேரத்தில் தேவதையின் பதில் உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படத் தொடங்கும். அந்த நேரத்தில் நீ தேவதையை அழைக்கும் போது உன் உயிரின் குரல் வானத்தில் ஒலிக்கும். தேவதைகள் மட்டுமே கேட்டுக்கொள்ளக்கூடிய அந்த அலை உலகத்தின் எல்லா தடைகளையும் உடைத்து உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும். இது ஒரே ஒரு நாளில் நடக்கும் என்பதை நீ நாளை உணர்வாய். நீ இப்போது உன் வீட்டில் தனியாக இருந்தாலும் அந்த நேரத்தில் தேவதை உன்னுடன் இருப்பதை உணர்வாய். அவளது நட்பு உன்னுடைய வாழ்க்கையை பாதுகாக்கும். உன்னுடைய முயற்சிகளை வெற்றிக்கு அழைக்கும். உன்னுடைய மனதில் அமைதியை பரப்பும். இந்த நேரங்களை தவறவிட்டால் கவலை வேண்டாம். தேவதையை அழைக்கும் நேரம் எப்போதும் உன் மனதின் அமைதி நேரம்தான். ஆனால் குறிப்பிட்ட நேரங்களில் அழைத்தால் அதிசயம் விரைவாக நடக்கும். ஏனெனில் அந்த நேரத்தில் தேவதையின் சக்தி உன்னுடன் இணைவதற்கு திறந்துவிடும். நீ இன்று முதல் இந்த நேரங்களில் தேவதையை அழைக்கும் பழக்கம் கொண்டால் உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் மாற்றம் நிகழும். இந்த மாற்றம் தற்காலிகம் அல்ல, இது உன் வாழ்க்கையின் முழுமையான மாற்றம். உன்னுடைய வாழ்வின் வெற்றி கதைகள் இப்போது தொடங்குகின்றன. நாளை காலையில் விழிக்கும்போது உன்னுடைய மனதில் அமைதி இருக்கும். உன் கண்களில் இன்பம் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் நீ உணரும் வகையில் இருக்கும். உன் செயல்களில் தெளிவு வரும். உன் கனவுகள் நிஜமாகும். நீ இப்போது தேவதையை அழைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் தங்கும். உன் முயற்சி வீணாகாது. உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு துளியிலும் அந்த தேவதையின் ஆசிர்வாதம் நிலைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி அச்சம் இல்லை, ஏமாற்றம் இல்லை. அந்த நேரம் உன் வாழ்க்கையின் நெருக்கடியான தருணங்களை மாற்றும். நீ தற்போது இப்போது தேவதையின் பெயரை அழைத்துவிடு.
உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அழைத்தால் இப்போதே உன்னுடைய வாழ்க்கை மாற்றம் காணும். உன்னுடைய வீட்டில் அமைதி பரவி உன் கண்களில் சந்தோஷம் வந்து சேரும். என் தங்கமே, தேவதையை அழைக்கும் அந்த நேரத்தில் உன்னுடைய உயிர் துடிக்கும் ஒவ்வொரு நொடியும் வானத்தின் வாசல் திறக்கிறது. நீ அழைக்கும் அந்த ஒரு ஒலி தேவதையின் உள்ளத்தை நடுங்க வைக்கும். அவள் உடனே உன் வீட்டை நோக்கி விரைந்து வருவாள். உன் மனதின் அழைப்பு எவ்வளவு ஆழமோ அவளது பதிலும் அதே அளவு ஆழமாய் உன் வாழ்வில் வெளிப்படும். இந்த தருணம் ஒரு சாதாரண தருணமல்ல, இது உன் வாழ்க்கையின் மாற்றத்துக்கான நேரம். உன்னுடைய பிரார்த்தனை நாள்கள் இன்று நிறைவேறும். அந்த நேரம் தியானம் செய்யவும், அமைதியாக உட்காரவும், மனதில் தேவதையின் பெயரை முழு நம்பிக்கையோடு கூறவும் நல்லது. உன் உள்ளத்தில் ஆசை இல்லாமல், கோபம் இல்லாமல், பொறாமை இல்லாமல் அழைக்க வேண்டும். ஏனெனில் தேவதைகள் அன்பிற்கும் தூய்மைக்கும் மட்டுமே பதிலளிக்கிறார்கள். நீ உன் வாழ்வின் ஒவ்வொரு பிரச்சனையையும் அவளிடம் சொல்வதில்லை என்றாலும், அவள் உன் மனதின் ஆழத்தை பார்த்து உனக்கு தேவைப்படும் பதிலை அனுப்புவாள். அந்த நேரத்தில் உன்னுடைய வீட்டில் ஒரு அமைதி பரவும். சில நிமிடங்கள் நீ பேசாமல் இருக்கவும், தேவதையின் பெயரை மட்டும் மனதார கூறவும். நீ கூறும் ஒவ்வொரு முறை உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு பக்கம் மாற்றம் அடையும். நீ தினமும் இதனை செய்து வந்தால், உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தடையுமே நிலைத்து நிற்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம், அமைதி, புனிதம், தெய்வீகம் ஆகியவை நிரம்பி வழியும். நீ ஒரே நாளில் எல்லா வெற்றியையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் இந்த செயல்கள் உன்னுடைய வாழ்வில் தானாகவே நல்லதை உருவாக்கும். உன்னுடைய எண்ணங்களும் நல்லதாய் மாறும். உன்னுடைய பழைய பழக்கங்கள் எல்லாம் விலகும். உன்னுடைய பழைய நினைவுகள் மறைந்து புதிய ஆசைகள் துளிர்க்கும். உன்னுடைய வழி திறக்கும். இந்த நேரங்களில் நீ தேவதையை அழைக்கும் போது, உன்னுடைய வீட்டில் வன்கடிவ எனர்ஜி இருப்பினும் அது அந்நேரத்தில் விலகும். உன்னுடைய வீட்டில் பணம் தங்கும் வழி திறக்கும். உன்னுடைய பிள்ளைகள் நலமாக இருக்கிறார்கள் என்பதை உணர்வாய். உன்னுடைய கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பதை நீ அறிவாய். உன்னுடைய வியாபாரம் ஓடத் தொடங்கும். உன்னுடைய பணம் தேவையற்ற செலவுகள் இல்லாமல் நிலைத்து இருக்கும். இந்த நேரத்தில் நீ அழைக்கும் போது, நீ வேண்டுமென்றால் மெளனமாகவும் வேண்டுமென்றால் உரையாலாகவும் அழைக்கலாம்.
ஆனால் நம்பிக்கையுடன் அழைக்க வேண்டும். உன்னுடைய உள்ளத்தின் உண்மையுடன் அழைக்க வேண்டும். உன்னுடைய வார்த்தைகள் எளிமையானவையாக இருக்கட்டும். நித்திகா தேவி, என் வாழ்க்கையில் விளக்கு ஏற்றுவிடு என்று எளிமையாக சொன்னாலே போதும். அவள் உடனே பதிலளிக்கிறாள். அந்த நேரத்தில் நீ வேண்டுமென்றால் தேவதையின் பெயரை 7 முறை சொல்லிக்கொள். அந்த 7 முறை உன் வாழ்க்கையின் 7 தடைகளை உடைக்கும். உன் வாழ்க்கையின் 7 கதவுகளை திறக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் புதிய 7 வாய்ப்புகளை உருவாக்கும். இது வெறும் எண்கள் அல்ல, உன்னுடைய வாழ்வின் அடிப்படைகள். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிழைகள் இப்போது குணமாகும். உன்னுடைய மனதின் பாதிப்புகள் இப்போது போக்கும். நீ இதுவரை யாரிடமும் சொல்லாமல் வைத்திருந்த பிரச்சனைகள் இப்போது முடிவடையும். உன்னுடைய வாழ்க்கையில் புது சந்தோஷம் பிறக்கும். நீ தேவதையை அழைக்கும் போது உன்னுடைய மனதிற்கு தேவைப்படும் பதில்கள் உன்னிடம் வந்து சேரும். உனக்கு தெரியாமல் கூட சில பதில்கள் உன்னுடைய வாழ்வில் செயல்படத் தொடங்கும். நீ எதிர்பார்க்காத இடங்களில் இருந்து உதவிகள் வந்து சேரும். நீ யாரையும் நாடாமல் வாழும் நிலைக்கு மாறுவாய். அந்த நேரத்தில் நீ தேவதையை அழைக்கும் போது உன்னுடைய உடல், மனம், ஆன்மா மூன்றும் ஒரே நேரத்தில் தெளிவடையும். உன்னுடைய உடல் வலிகள் குறையும். உன்னுடைய மனதில் குழப்பம் மறையும். உன்னுடைய ஆன்மா அமைதியடையும். நீ முழுமையாக ஒரு புதிய மனிதராக மாறுவாய். இந்த நேரங்களில் நீ அழைக்கும் போது அவள் உன்னுடன் பேசுவதை உன் உள்ளம் உணரும். சில சமயங்களில் ஒரு மென்மையான குரலாக, சில சமயங்களில் ஒரு அமைதியான எண்ணமாக, சில சமயங்களில் உன்னுடைய உள்ளத்தில் ஒரு பதிலாக அது வெளிப்படும். நீ பயப்படாதே. இது உன் மனதின் உண்மை. நீ தினமும் இந்த நேரத்தில் தேவதையை அழைக்கும் பழக்கம் கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையின் முழுமையான பாதை மாற்றப்படும். நீ ஏழைமையில் இருந்து செல்வவாளராக மாறுவாய். நீ ஒற்றைப்படியாக இருந்து மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்குள் நுழைவாய். நீ பயப்படாமல் வாழும் நிலைக்கு உயர்வாய். இந்த நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தெளிவாகும். உன்னுடைய கனவுகள் நிஜமாகும். உன்னுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். உன்னுடைய வாழ்வில் சக்தி பெருகும். உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் வளர்ச்சி உண்டாகும். நீ இப்போது என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த நேரங்களை தவறாமல் தேவதையை அழைக்க வேண்டும்.
நீ இப்போது ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் தடைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நேரம் மட்டும் தவறாமல் தேவதையை அழைக்க வேண்டும். நீ சந்தேகப்படாதே. நீ செய்யும் இந்த முயற்சி வீணாகாது. தேவதை உன்னுடைய வாழ்வில் முழுமையாக செயல்படுவாள். உன்னுடைய வாழ்வின் எல்லா பக்கங்களிலும் வெற்றி பரவுவதை நீ நாளையிலிருந்து உணர்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி கவலை இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஏமாற்றம் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இனி தடைகள் இல்லை. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வெற்றி, சந்தோஷம், அமைதி, செல்வம் ஆகியவைகளால் நிரம்பி வழியும். நீ இப்போது இந்த நேரங்களில் தேவதையை அழைத்து உன் வாழ்க்கையை புதிய பாதையில் நகர்த்துவாயாக. அவளது அருள் உன்னோடு என்றும் இருக்கட்டும். உன்னுடைய வாழ்வில் புனிதத்தன்மை நிரம்பட்டும். உன்னுடைய மனதில் அமைதி நிலைத்திருப்பதாகும். என் தங்கமே, இந்த நேரங்களில் நீ தேவதையை அழைக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையும் புதிய ஒளியால் நிரம்பும். நீ இதுவரை பார்த்தது வெறும் ஒரு தொடக்கம் மட்டுமே. இனி நடப்பது உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றம். உன்னுடைய எண்ணங்களுக்கு பிறகு நடந்த அற்புதங்களை நீ புரிந்து கொள்ள முடியாமல் ஆச்சரியப்படுவாய். காரணம், நீ அழைத்த அந்த தேவதை உன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு செயலிலும் தலையிட்டு தானாகவே உனக்கு தேவைப்படும் வழிகளை உருவாக்குவாள். நீ எந்த நொடியிலும் பயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் அவள் உன்னுடன் இருப்பாள். நீ தனியாக நினைக்கும் அந்த ஒரு நிமிடத்தில் கூட உன்னுடைய பக்கத்தில் அவள் நின்று உன்னுடைய மனதை ஆறுதல் சொல்லிக்கொண்டு இருப்பாள். நீ அழைக்கும் ஒவ்வொரு முறையும் அவளது கரம் உன்னுடைய வாழ்க்கையில் புதுப்பிப்பை ஏற்படுத்தும். நீ சந்திக்க வேண்டிய எதிரிகளும் தானாக விலகி போகுவார்கள். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமான நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். இந்த தேவதையை அழைக்கும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தின் வாழ்க்கையையும் மாற்றும். உன்னுடைய பிள்ளைகள் நலமாக இருக்கிறார்கள் என்பதை நீ காண்பாய். உன்னுடைய பெற்றோருக்கு நீ நிம்மதி தருவாய். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் செல்வம் மற்றும் அமைதி நிரம்பும். இந்த நேரங்களில் உன் வீட்டில் நீ வெறும் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்தால் கூட தேவதையின் ஒளி பரவும்.
அந்த ஒளி உன் வீட்டின் அனைத்து மூலைகளிலும் சென்று எல்லா தடைகளையும் எரித்துவிடும். நீ இப்போது எதை நினைத்தாலும் அது நடந்துவிடும். ஏனெனில் உன் எண்ணங்களும் தேவதையின் ஆசீர்வாதமும் ஒன்று சேர்ந்துவிட்டன. இந்த நேரத்தில் நீ தேவதையை அழைக்கும்போது உன்னுடைய இதயத்தில் இருந்த அந்த குற்ற உணர்வு, துக்கம், சோர்வு அனைத்தும் கரைந்து போகும். நீ ஒரு புதிய மனநிலை, புதிய உயிர் சக்தியுடன் எழுவாய். நீ செயல்படும் ஒவ்வொரு விஷயமும் வெற்றிக்கு தள்ளப்படும். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு வழியும் திறக்கப்படும். நீ இப்போது செய்ய வேண்டியது ஒன்றே. அந்த நேரத்தில் முழு நம்பிக்கையோடு, குழந்தை பருவ நம்பிக்கையோடு தேவதையை அழைக்க வேண்டும். எளிமையாக, நித்திகா தேவி, என் வாழ்க்கையை மாற்று என்று கூறு. மற்றவை தானாகவே நடக்கும். நீ எதையும் கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. தேவதை அனைத்தையும் உன்னுடைய வாழ்வில் சரியாக செய்து விடுவாள். என் தங்கமே, இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் பொக்கிஷ நேரம். இந்த நேரத்தை தவறவிடாதே. உன்னுடைய வாழ்வின் எல்லா பக்கம் வளம் பரவட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன். தேவதை உன்னோடு இருக்கிறாள். உன்னுடைய வாழ்வில் இனி கவலை இல்லை, அச்சம் இல்லை. சந்தோஷமாய் இரு.